ஆ.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஏன் விளையாண்டுட்டு?
ஏ எப்படி எங்களோட தனியாக விளாடுறீங்க?
அது
ஏ ஜிகே, இது யாரு?
உன் ஃப்ரெண்டு.
எனக்கு தெரியாது, உங்களுக்கு தான் தெரியும். அண்ணாத்தையா இன்வைட் பண்ணியிருப்பாரு.
நான் யாரை இன்வைட் பண்றேன்?
அண்ணாத்த இந்த நடிக்கிற வேலை தான் இருக்கக்கூடாது. அண்ணாத்த நீண்ட நாள் பிறகு களத்தில் சந்திப்போம், உங்களுக்கு என்ன சொல்லுது?
Free Fire in
ஏன் அண்ணாத்த
நீண்ட நாள் நீண்ட நாள் கழிச்சு களத்தில்
ஏதோ ஒரு ரெண்டு வார்த்தை சொல்லி விடுங்க.
என்னத்த சொல்ல, ஏதுன்னு சொல்ல.
அது இந்த மாதிரி என்னத்தை சொல்லன்னு கவுண்டமணி டைலாக் தான் யூஸ் பண்ணக்கூடாது.
இப்போ பார்த்துக்கிட்டீங்கன்னா
ஆ
அதாவது மக்களே, நம்ம வந்திருக்கக்கூடிய இடம் பாத்தீங்கன்னா,
மக்களே, இப்போ டைம் என்ன ஆகுதுன்னா,
மக்களே 9:35க்கு நம்ம கிரவுண்டுக்குள்ள வந்துட்டோம்.
ஏ ஏ ஜிகே, நீங்கள் சொன்னது சரியாக தான் போச்சு.
ஸோ ஆல்ரவுண்டர் நம்ம ராஜு வந்துட்டாங்க.
நம்ம மூணார் போன வீடியோ வந்து டைம் பார்க்கறதுக்குன்னே பார்த்துருக்குறாங்க.
Battle Royale. Battle in style.
ஏ ஜிகே, எல்லா வேலையும் எனக்கு தெரிஞ்சு போச்சு.
தெரிஞ்சிருச்சா?
Head to the vending machine.
தெரிஞ்சிச்சா?
ஆனால் தெரிஞ்ச மாதிரி காட்டிக்கவே முடியல.
சரி விடு.
அது அண்ணாத்தே வர வர திமிரு ஏறி போச்சு அண்ணாத்தேவுக்கு, அதனால தான்.
ம்ஹும்.
கொஞ்சம் நஞ்ச திமிரா ஏறி இருக்குது, அளவுக்கு மேலே திமிரு, தாமிரபரணி மாதிரி.
அளவுக்கு தாமிரபரணி மாதிரியா?
ஆமாம், கட்டபொம்மை ஊர் எனக்கு கெட்டவன்னு பேர் இருக்குது. அண்ணாத்த நீங்கள் தான் இருக்கணும்.
ஓ அப்படி.
டக்குன்னு இருக்குங்க, டக்குன்னு இருக்குங்க. Left side, left side. ஓ, இவர் எங்கேயா போகிறாரு?
அதானே
மில்லுக்கு போங்க அண்ணாத்தே.
இங்கதானே போயிட்டு இருக்க, நீ இங்கதானே மார்க் பண்ணிருக்க.
ஆ, மார்க் பண்ண இடத்துக்கு போங்க. 550 மீட்டரில் கொண்டு வந்து இறக்குனீங்கன்னா எனிமி கன்னோட இருப்பான்.
அப்புறம் அவனுக்கு கொண்டு இருந்தாலும் நம்ம
ஏ ஏ ஜிகே, நம்ம ட்ரிக்கெல்லாம் இவர்கிட்ட சொன்னீங்களா இல்லையா?
ராஜே,
ஆ
ட்ரக்கா?
Hot drop. Stay alert.
Raji,
ஏ ஜிகே, நீங்கள் எதுவுமே, ஏ ஜிகே, நீங்கள் இனிமேல் எதுவுமே பேசாதீங்க, கேம் மட்டும் விளாடுங்க.
ராஜி,
ஏய் எனிமிடா நம்மகிட்ட.
ராஜி,
எங்க? ஆ
அவன் கண்ணோட தான் பொண்ணு நமக்கு தான்.
ஏ ஜிகே, உனக்கு ரெண்டு அடி கொடுத்தா போதும். இவனுக்கு ரெண்டு அடி கொடுத்தா போதும். டக்குன்னு வாங்க ஜிகே, ஏன்ட்ட வாங்க.
ஆல்ரெடி கூப்பிட்டு வர.
ஜிகே, இன்னொருத்த எனிமி வரான், ரெடியாக இருங்க.
ஃபர்ஸ்ட் கண்ணு,
ம்.
ஃபர்ஸ்ட் கண்ணு வேணும்ல, எடுத்துட்டு வர.
ஜிகே, ஒருத்தன் எஸ்கேப் பண்ணாம பாருங்க. ஏ மார்க் காட்டுது.
இருக்கிற ஆப்போசிட்ல தான் இருக்கான். ஆப்போசிட்ல தான் இருக்கான்.
ஏறுங்க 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 ஏறுங்க.
ஏ ஜிகே ஜிகே அடிங்க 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 அடிங்க. ஆ வைப் அவுட்டா?
ம்.
சூப்பர். ஏய் இன்னைக்கு ஏதோ அண்ணாத்தை வந்தனால கொஞ்சம் பயமாக இருக்குது.
நானும் 3 கிட்ட.
ஒய்ஃப் அவுட்டா? ஒய்ஃப் அவுட்டா? ஒய்ஃப் அவுட்டா?
Wipe out.
தெரியல. ஒய்ஃப் அவுட்டான்டா.
யார் ஒய்ஃபு?
தெரியல.
உனக்கு வேணுமா?
ஏய் இங்கே யாருக்குமே ஒய்ஃபே இல்லை, எப்படி?
எனக்கு ஒய்ஃபே இருக்கு.
உங்களுக்கு ஒய்ஃப் இருக்குது, ஒய்ஃபையும் இருக்குது.
ம்.
லைஃப் டைம் எனிமி காலிங் அண்ணாத்த ஒய்ஃபு.
சரி.
அது ஏதாவது தப்பாக இருந்தால் சொல்லிடுங்க அண்ணாத்த. இப்போ நீங்கள் வந்து இத்தனை நாளாக கழித்து
வேறப்பா.
மனசுல வச்சுட்டு எதுவும் பண்ணிடாதீங்க.
வந்துட்டு அதுக்கப்புறமேட்டு பேச்சுவார்த்தையோட முடியக்கூடாதுல்ல.
ம்.
ஏ ஜிகே என்னங்கிறாரு, இத்தனை நாளாக வந்து இத்தனை நாளாக ஏன் பேசலைன்னா உங்ககிட்ட பேசி என்ன வருது அப்படிங்கிறாரு காலையில்.
தேடுதல் பேக் எங்க அப்படின்னு சொல்லு.
அப்படியே சொல்கிறாரு.
ஆமா, அப்படியே தான் சொல்லுவேன்.
எவ்வளோ கொழுப்பு இருக்கும் அவருக்கு ஜிகே, நினச்சி பாருங்க.
இதே மத்தவங்கிட்ட பேசி என்ன வந்துச்சு?
அவருக்கு அது நிறையா வந்திருக்கான், ஏதோ வீட்டில் எல்லாம் அடுக்கி வச்சிருக்காரு.
சரி.
ஏ ஜிகே ஃப்ரிட்ஜெல்லாம் வாங்கிட்டாரு நம்மகிட்ட பேசாதனால.
ஓ! பேசாதனால வாங்கிட்டாரா?
பேசாதனால தான் ஃப்ரிட்ஜு வாங்கியிருக்காரு.
ம்.
இன்னும் அடுத்தடுத்து வாங்குவார் பேசாதனால. நீங்கள் எல்லாத்தையும் நல்லா நோட் பண்ணிக்கோங்க.
ஓ!
அதனால் அவர்கிட்ட பேசாதீங்க அடிக்கடி.
ம்.
அப்பப்போ மட்டும் பேசுங்க, டெய்லியெலாம் ஃபோன் பண்ணி ராவடி பண்ணாதீங்க.
சிரிப்பு.
ஏ ஜிகே இப்போ எப்படி ஜிகே நமக்கு தெரியாமல் பிளேசி பிளாக்குன்னு சொல்லி லான்ச் பண்ணியிருக்கான். நாம் ஃபுல் அப்டேட்டில் இருக்கோம்.
நம்ப பெரிய பெரிய பைக்கா பார்த்துட்டு இருந்தோம்.
ஆமாம். ஏ என்ன அது பெரிய பைக் இல்லையா உங்களுக்கு?
இருந்தாலும் நம்ம வந்து 250, 300ன்னு போயிட்டு இருக்கோம்ல.
ஆ ஆமாம், அது நம்மகிட்ட இருக்கனால அது கண்டுக்கல.
அதான்.
இல்லைன்னா கண்டிப்பாக ஃபஸ்ட்டு ஃபோக்கஸ் அதுக்கு தான் போயிருக்கும்.
இல்ல இவருக்கு எல்லாருக்கும் பார்க்க போகலைன்னா நம்மளுக்கு தெரிஞ்சிருக்காது.
ஏ ஜிகே இப்போ இந்த டைலாக்கு தான். இப்போ என்னதான் இருந்தாலும் வாங்கிட்டு இருக்கிற ராஜாங்கிற பட்டத்தை மட்டும் வாங்க முடியாதுன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி தான் இந்த பல்சரு அப்பாச்சிலாம்.
ஆ. ம்.
எவ்வளோ சிசி வந்தாலும் சரி,
ம். சரி.
எவ்வளோ சிசி வந்தாலும் சரி என்னத்த இப்போ அதுதான் வந்து அப்போ வந்து ட்ரெண்டிங்கில் இருந்த வண்டி.
ம்.
இப்போ தான் இந்த மாதிரி நிறைய வண்டியெலாம் வந்திருக்குது.
ம்.
Since 1986.
தலை சுத்திட்டு இருக்கியா?
ஏ மிஸ் மியா யார் ஜிகே?
உனக்கு
உங்கள் ஃப்ரெண்டா இல்லை கில்டு இன்வைட்டா?
ஏய் நீ தான்டா இன்வைட் பண்ணிருக்க.
ஏய் எனக்கு வந்துச்சு, நான் அவங்கள குரூப்பில் இன்வைட் பண்ணுறாங்கன்னு சொல்லி வந்துச்சு, அக்செப்ட் பண்ணேன், அவ்வளோதான். என் ஃப்ரெண்ட் லிஸ்ட்லலாம் இல்லை.
எனக்கு தெரியல. என் ஃப்ரெண்ட்ஸ் லிஸ்ட்லாம் இல்லை.
இல்லை ஏய் யாரோ ஜிப்லைனில் போயிட்டுருக்காங்க, எனக்கு காட்ட மாட்டேங்குது. ஏ ஜிகே நான் ரீச்சு.
எவ்வளவு தூரம்?
அதான் அடுத்தது வால்பாறை. நீங்கள் சிரிப்பீங்க என்னத்த, நீங்கள் அப்போதைக்கு அப்போ போயிடுறீங்க, நாங்களாம் போகிறது கிடையாது தெரியுமில்ல.
ம். ஏன் போறதில்ல?
நீங்கள் அப்போதைக்கு அப்போ பூந்து பூந்து போயிட்டு அன்னைக்கு பேக்கரி நின்னனால வந்து சொல்லிட்டு போனார். இல்லைன்னா அவர் எதையுமே சொல்லியிருக்க மாட்டார். ஒகேனக்கல் போனதே தெரிஞ்சிருக்காது.
நான் அதுக்கு முன்னாடி குரூப்ல போட்டேனா இல்லையா?
ஓ நீ
அந்த ராமாயணம்லாம் பேசாதீங்க.
பார்த்துட்டேங்கிறனால காட்டாதா?
எனக்கு ராமாயணம் தெரியாது ராஜீவ்.
மகாபாரதம்.
மகாபாரதம் புரியவே புரியாது.
ஏ ஜிகே ஒரு நிமிஷம் சைலண்டாக இருங்க.
ஏன் சைலன்சர் வச்சிருக்கியா?
ஏ ஜிகே வீட்டுக்கு போங்க.
வைலண்டா.
வீட்டில் தான்டா இருக்கேன்.
பாஸ் எனிமி.
வீட்டில் அடா மாற்றி சொல்லிட்டேன், வெளியே போங்க. ஏ பாருங்க அவரை பொட்டாங்க,
பாஸ் அடிச்சுட்டான், பாஸ் அடிச்சான்.
அவர் அடிச்ச வாட்டி தான் பாஸ் அடிச்சிட்டா அடிச்சிட்டாங்கிறாரு.
அது
ஏ ஜிகே மறுபடியும் மெல்லுக்கே போய் ரிவ்யூ பண்ணிட்டு வந்துட்டா.
வா, போவோம்.
இவரை ரிவ்யூ பண்ணணுமா ஃபஸ்ட்டு?
அங்கேயும் போகுது.
இவரை ரிவ்யூ பண்ணி என்ன பிரயோஜனம்? ஏன்னாத்த
சொல்லுங்க.
உங்களை ரிவ்யூ பண்ணி என்ன பிரயோஜனம்?
தனி விட்டுரு, ஒன்றும் பிரச்சனை இல்ல.
ஏ ஜிகே என்கிட்ட 200 காயின் கொடுங்க டக்குன்னு.
அதான் இந்த 200 காயினு.
என்கிட்ட 600 தான் இருக்கு.
இங்க ஏதோ ஓப்பன் ஆயிருக்குடா.
என்னது லெவல் 1 பாக்ஸா?
ஏய், ஓடிட்டு இருக்கான் ஒருத்தன்.
ஏ 600 தான் வருது ஜிகே, எனக்கு இன்னும் 100 வேணும்.
அந்த பவர் ஓப்பன் ஆயிருக்கு. அடப்பாவி.
டக்குன்னு ஓடியாங்க.
இல்ல நான் போய் பிடிக்கிறேன் அதை.
ஆ பிடிங்க பிடிங்க. அந்த கீழே இருக்கிறதா
இங்கே இருக்கான். ஆ,
பிடிச்சிங்களா?
ஒருத்தன் போயிட்டு இருக்கான், அதை கூட பிடிக்காம.
ஏ இல்லை, அவன் பிடிச்சாலும் நமக்கும் காட்டும்.
சீக்கிரம் அந்த மேடம்.
ஓ அப்ப நம்ம ஆளுங்க பிடிச்சா மட்டும் தான் காட்டாதா?
ஆமாம், எனிமே அவனுக்கு தனியாக பிடிக்கலாம்.
பரவாயில்ல இந்த ஐடியா.
மனசு கொஞ்சம் பேசு, பேச்சில் கொஞ்சம் பேசு. டொமையா டொமையா.
காட்டுறான்.
யாஸ், வந்த இடத்துக்கே வந்துட்டேன்.
பீக்கில் போய் மறுபடியும் அடி வாங்கிட்டு தான் வருவார். ஏ ஜிகே, என்ன ஜிகே ஜோன் அவ்வளோ தூரம் போயிடுச்சு.
பீக் டைம்ல ரெண்டு பேர்த்த போட்டா தானே நாம கொஞ்சம் பீக்ல வர முடியும்.
ம்.
ஏ ஜிகே, அண்ணாத்தை வந்தனால எனக்கு பயமாக இருக்குது, அவர் எல்லாத்தையும் அடிச்சிடுவாரோன்னு.
எனக்காக தான் நம்மளுக்கு கில்லே இல்லாமல் போயிருமோன்னு பயமா இருக்கு.
அதுதான். ஏ மறுபடியும் போட்டாங்க.
பேசு.
இவனுக்கு எதுக்கு தேவையில்லாத வேலை? ஏ ஜிகே, இங்கே பக்கத்தில் தான் காட்டுது.
இதில் போய் ரிவ்யூ பண்ணுறது மூணு மாட்டோம்.
அண்ணாத்தை ரிவ்யூ பண்ண முடியுமா?
வாய்ப்பில்லை.
காயின் பாக்ஸ் இல்லையா?
ஏன் இருக்கு, நம்ம போய் பண்ணிடு.
பயன் இல்லை.
ஏ ஜிகே, 600 தான் வருமா? இருக்கா?
இருக்கு இருக்கு.
பேரு காட்டல, அந்த இடத்தையும் காட்டல.
ஜிகே என்ன பொட்டி போட்டு வச்சிருக்கானுங்களே.
பாஸ் இருந்து அடிக்கிறான், என்னையும் அடிச்சிட்டான், என்னையும் அடிச்சிட்டான்.
ஃப்ரீ மெடிக்கெட் இருக்கா ஜிகே இதில்?
பாஸ்
ஜிகே டக்குன்னு கார் எடுங்க, போகலாம்.
ராஜி.
டக்குன்னு ஏறுங்க, டக்குன்னு ஏறுங்க ஜிகே.
ஆ, காயின் போடுறா, 200 காயின் போடுறா, ரிவ்யூ பண்ணிடலாம்.
எது? ஆ
காயின் 200 காயின் இருக்கு.
ஆ
ரைட்டில் போயிரு, சுற்ற போகிறாங்க நினைக்கிறேன். ஓப்பனாக நிறுத்திடாத.
இல்லை இல்லை, இங்கே நிறுத்த மாட்டேன், நீங்கள் இறங்காதீங்க.
நம்ம ஆளுக்கிட்ட எனிமி.
ஜிகே இங்கே இறங்கி இந்த வீட்டுக்கு வந்துடுங்க. ஆ ஏ ஜிகே, என்ன அப்படியே நிற்கிறீங்க? ஏ ஜிகே, யார் காரு ஹார்ன் அடிக்கிறது?
ஏ ட்ரிபிள்.
என்னத்த
ஆ.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
அதெல்லாம் போட்டு 10 நிமிஷம் ஆகுது. என்ன முடியும்னு கேட்டா.
ஐயோ ஜிகே நம்மகிட்ட மார்க்கு. ஏ ஜிகே டக்குன்னு எஸ்கேப் ஆகுங்க வெளியே. கார் எடுங்க, கார் எடுங்க.